அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய ரவுதத்து சாலிஹாத் மகளிர் இஸ்லாமிய கல்லூரியினுடைய இரண்டு ஆண்டுகள் படித்த மால் ஆண் மாணவிகளுக்கு ஆலிமாவுடைய அந்த சான்றிதழை இப்பொழுது வழங்க இருக்கிறோம். அல்லாஹ்வின் கிருபையினால் அவருடைய பரீட்சையின் மூலமாக பார்க்குகின்ற பொழுது அனைவர்களும் ஒரே நிலையில் இருப்பதினால் அவர்களுக்கு அகர வரிசையில் பட்டமளிப்பு வழங்குவது என்ற ஒரு முடிவிலே அந்த அகர வரிசையிலே அவர்களை அழைக்குகிறோம். முதலாவதாக அப்துல் ஹமீத் அவருடைய மகளார் ஆஷிகா மரியம் ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
அடுத்த ஆளை சொல்லுங்க, அடுத்தது சொல்லுங்க, அப்பதான் வருவாங்க.
அந்த நான் கொண்டா, நான் கொடுக்குறேன். கொண்டாங்க, நான் கொடுக்குறேன். நான் கொடுக்குறேன், நீங்கள் வாசி.
அடுத்த ஆளே அறிவிப்பு செஞ்சிடலாம்.
அடுத்தபடியாக மீரான் மஹீதீன் அவருடைய மகளார் நஸ்ரியா செரீன் ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
அதுக்கு அடுத்த ஆளை அடுத்த ஆளை சொல்லிருங்க.
அடுத்தபடியாக நாகூர் மீரான் அவருடைய மகளார் நிசா ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
மூணு சொல்லியிருக்கீங்களா?
நஸ்ரியா,
மூணு சொல்லியிருக்கீங்களா?
ம் மூணு சொல்லு. அடுத்தபடியாக ரியாத் அவர்களுடைய மகளார் ரஹ்மத்து சாகிலா ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
நிசா,
அடுத்தபடியாக முபாரக் அலி அவருடைய மகளார் சபினா பானு அவர்கள் ஆலிமா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
ரஹமத் ஷகீலா,
அடுத்தபடியாக ஷேக் சையத் அலி அவர்களுடைய மகளார் சாஹினா ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
சபீனா பானு,
அதற்கு அடுத்ததாக ஷேக் சையத் அலி அவருடைய மகளார் சாஜிதா ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
ஷாஹினா,
அடுத்தபடியாக அப்துல் ஹமீத் அவர்களுடைய மகளார் சுஹா ஆசியா ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
சாஜிதா,
அதற்கு அடுத்ததாக ரியாத் அவர்களுடைய மகளார் thowheed சாமிலா ஆலிமா சாலிகா அவர்கள் பட்டம் பெறுவார்கள்.
சுஹா ஆசியா,
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையினால் நம்முடைய இந்த மதரசாவினுடைய ஆலிமா பட்டம் ஒன்பது பெண்மணிகள் வாங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.